இன்றைக்கி வந்து எக்கு கறி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானல் வந்து கொஞ்சம் சூடேறட்டும். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடேறட்டும். எண்ணெயில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போடலாம், கொஞ்சம் உப்பு, நம்ம எக்கு போட்டுக்கலாம். நம்ம இப்போ எக்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும், எடுத்துடலாம். இப்போ நம்ம இதிலே வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். பொன்னிறமாக ஆயின்னு இருக்குது. நம்ம இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் போடுறேன். வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 4 தக்காளி வந்து அரைச்சி வச்சுன்னுக்கிறேன். மீடியம் சைஸில் 2 வெங்காயத்துக்கு 4 தக்காளி போட்டுனுக்கிறேன். இப்போ நம்ம இந்த தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இதோட வந்து 2 ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு, 3 ஸ்பூன் வந்து தனியா பவுட்ரு, 1.5 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் எல்லாமே நம்ம இப்போ இதில் சேர்த்திக்கலாம். போய் மசாலா வந்து நம்ம எண்ணெய் பிரியிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் வந்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மசாலா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து பக்கத்தில் வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுன்னுக்கிறேன், கொதிக்க வச்சு. இந்த தண்ணி நம்ம விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம முட்டை போட்டுக்கலாம். நான் 9 முட்டை போட்டுன்னுக்கிறேன். மேலே நம்ம கொஞ்சம் கசூரி மேத்தி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த எக்கரியை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்மில் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். சிம்மில் மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு சிம்மில். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வந்துனுக்குது கிரேவி, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு. இப்போ நம்ம சூப்பராக வந்துனுக்குது. இப்போ நம்ம மல்லி இலை போட்டுக்கலாம். சூப்பரான கிரேவி முடிஞ்சிடுச்சு.